சேர்த்து வைத்த பொன்னும் வெள்ளியும் பணமும் வீடும் நிலமும்
வெள்ளியும் பணமும் வீடும் நிலமும் எதுவும் உங்களை காப்பாற்றாது.
எதுவும் உங்களை காப்பாற்றாது.
அவர் வருகைக்கு முன்பாக உங்களுடைய பட்டமும் உங்களுடைய படிப்பும் உங்களுடைய அந்தஸ்தும் உங்களுடைய ஆஸ்தியும் உங்களை மீட்க முடியாது.
அவர் வருகைக்கு முன்பாக உங்களுடைய பட்டமும் உங்களுடைய படிப்பும் உங்களுடைய அந்தஸ்தும் உங்களுடைய ஆஸ்தியும் உங்களை மீட்க முடியாது.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோட மேன்மையானவை இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோட மேன்மையானவை இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
இயேசு கிறிஸ்து தம்முடைய சாயலாகவே மனிதனை படைத்தார்.
இயேசு கிறிஸ்து தம்முடைய சாயலாகவே மனிதனை படைத்தார்.
தம்முடைய ரூபமாகவே மனிதனை படைத்தார்.
தம்முடைய ரூபமாகவே மனிதனை படைத்தார்.
ஆகவே மனிதன் தன்னுடைய ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பார்?
ஆகவே மனிதன் தன்னுடைய ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்?
உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும்.
உலகமும் அது நிச்சயம் ஒளிந்து போகும்.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார்.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்
இந்த உலகம் முழுவதும் ஆதாயம் படுத்திக் கொண்டாலும் தன்னுடைய ஜீவனை
தன்னுடைய ஜீவனை மனிதன் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
மனிதன் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
மனிதன் அவனுடைய ஜீவனுக்காக என்னத்தை ஈடாக கொடுப்பான்?
மனிதன் அவனுடைய ஜீவனுக்காக என்னத்தை ஈடாக கொடுப்பான்?
வெள்ளியை கொடுப்பானா?
வெள்ளியை கொடுப்பானா?
பொன்னை கொடுப்பானா?
பொன்னை கொடுப்பானா?
பணத்தை கொடுப்பானா?
பணத்தை கொடுப்பானா?
எதை கொடுத்தாலும் தேவனுடைய ஜீவனுக்கு அது ஈடாகாது.
எதை கொடுத்தாலும் தேவனுடைய ஜீவனுக்கு அது ஈடாகாது.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
அவர் நேசித்தபடியே நமக்காக சிலுவையை சுமந்தார்.
அவர் நேசித்தபடியே நமக்காக சிலுவையை சுமந்தார்.
அவர் மரித்தது உண்மைதான்.
அவர் மரித்தது உண்மைதான்.
ஆனாலும் அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
ஆனாலும் அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அதற்கு நாங்களே சாட்சிகளாக இருக்கிறோம்.
அதற்கு நாங்களே சாட்சியாக இருக்கிறோம்.
ஒரு காலத்திலும் நாங்களும் இயேசுவை அறியாதவர்களாய் இருந்தோம்.
ஒரு காலத்திலும் நாங்களும் இயேசுவை அறியாதவர்களாயிருந்தோம்.
அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்களாய் இருந்தோம்.
அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்களாயிருந்தோம்.
ஆனால் இன்றைக்கு நாங்கள் இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம்.
அதற்கு காரணம் என்றால் நாங்கள் இயேசுவை தேடி போகவில்லை, இயேசு எங்களை தேடி வந்தார்.
அதற்கு காரணம் என்றால் நாங்கள் இயேசுவை தேடி போகவில்லை. இயேசு எங்களை தேடி வந்தார்.
எங்களை தேடி வந்தது மாத்திரமல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்தார், நல்ல ஒரு படிப்பை கொடுத்தார்.
எங்களை தேடி வந்தது மாத்திரமல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்தார், நல்ல ஒரு படிப்பை கொடுத்தார்.
இயேசு கிறிஸ்து நாங்கள் தேடி போகாததை எங்களை தேடி வர செய்தார்.
இயேசு கிறிஸ்து நாங்கள் தேடி போகாததை எங்களை தேடி வர செய்தார்.
இயேசு மரித்தவரை உயிரோடு எழுப்பினார்.
இயேசு மரித்தவரை உயிரோடு எழுப்பினார்.
எண்ணற்ற அற்புதங்களை செய்தார்.
எண்ணற்ற அற்புதங்களை செய்தார்.
இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து தன்னை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ
இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து தன்னை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்.